ஆதி சீரியலில் இன்றைக்கி சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவல் ட்விஸ்ட்டு கொடுத்துருந்தாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ஆதி கொடுத்த புடவையை வந்து அப்படியே கையில் தடவி பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து இந்த பக்கம் அலமேலு பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி கொடுத்த புடவையை மட்டும் தடவி பார்த்துக்கிட்டே இருந்தால் சரியாக போய்டுமா, வா வந்து கல்யாணம் நடக்க போகுது, இப்போயும் ஒன்றும் நேரம் கெட்டு போகலை, வா போய் பேசலாம் அப்படின்னு சொன்னப்போ வேண்டாம் வேண்டாம், இதுக்கப்புறமும் நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து ஆதி கொடுத்த புடவை வந்து கட்டிக்கிட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு கரெக்டாக வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக இந்த பக்கம் மித்ராவும் வந்து புடவை வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு வந்து மணப்பெண்ணாக வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆதி பார்த்துட்டு வந்து மித்ராவையே பார்க்க மாட்டேங்கிறாங்க. மித்ரா அழகாக இருக்கேன் அப்படின்னு ஆதி சொல்லுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஆதி வந்து அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்காம இந்த பக்கம் கரெக்டாக சரி போய் நீ உட்காரு நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கேஷுவலாக சொல்லிவிட்டு இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆதி நாங்கள் வாங்கி கொடுத்த புடவை தானே இது அப்படிங்கிறப்ப சூப்பராக இருக்குது பாரதி, எங்கேயும் போயிடாதீங்க, என் பக்கத்துலேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து சொல்லிடுறாங்க. சரி நான் இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் மணமேடையில் ரெண்டு பேரும் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் பாரதி வந்து கிளம்பி இதுக்கப்புறமா வந்து ஆதியை பார்க்க மனசு கஷ்டமாக இருக்குது, கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எங்கே போகிறீங்க, நில்லுங்க, கடைசி வரைக்கும் வந்து என் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி போனால் எப்படி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பாரதி வந்து சரி நான் போகலை எங்கேயும் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் வந்து டக்குன்னு பார்த்து பாரதியை வந்து பக்கத்தில் வந்து பொண்ணாக வந்து மணப்பெண்ணாக மாற்றிட்டு அப்படியே உட்கார வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஆதி வந்து பாரதிக்கு பார்த்துட்டு வந்து சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் பக்கத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து மாறி மாறி ஆதியும் சரி பாரதியும் ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிறாங்க. மாலை மாற்றிட்டு இந்த பக்கம் ஆதி கரெக்டாக வந்து பூவை தூக்கி பாரதி மேலே க்யூட்டாக வந்து இங்கே மன கோலத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பூவை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அப்புறம் என்ன உனக்கு பிடிச்சிருக்குல்ல தாலி கட்டட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப ஆதி கரெக்டாக வந்து இந்த பக்கம் தாலி காட்டுற மாதிரி வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இந்த பக்கம் வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க எல்லோரும் முன்னாடியும் ரெண்டு பேரும் ஜோடியாக. அதை பார்த்தோன்னே பார்த்தா டக்குன்னு பார்த்தா பாரதியோட கனவு எல்லாமே இந்த பக்கம் இதுக்கப்புறமும் வந்து நம்ம இங்கே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மண்டபத்தை விட்டு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து ஆதியோட பையன் வந்து நான் வந்து ஆதி அங்கிள் கல்யாணத்தை பார்த்துட்டு தான் வருவேன் அப்படிங்கிறப்ப அதான் கெட்டி மேலே முடிஞ்சிருச்சுல, எதுக்கு வந்து தேவையில்லாததெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து வருத்தத்தோடு வந்து பாரதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இப்போ உட்காந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மித்ராவை வந்து ஆதிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டு கொடுத்ததுக்கப்புறம் இப்போ உட்காந்து வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், இதெல்லாம் வந்து சரியாவா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாருங்கள் நான் அழுகுறது வந்து அதுக்காக கிடையாது, என் பசங்க எனக்கு ரெண்டு பேரும் துணையாக இருப்பாங்க, எனக்கு அதுவே போதும், அவர் ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் என்னம்மா நீ வந்து இப்படி வந்து வந்துட்டியே, நான் ஆதி அங்கிள் கூட வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும்னு நினச்சேன், நீ தான் வந்து என்னை அழைச்சிட்டு வந்துட்ட மண்டபத்துலேருந்துன்னு சொல்கிறப்ப, சரி இப்போ நான் உன்னை வெளியில் அழைச்சிட்டு போக போகிறேன், உனக்கு 3 ஆப்ஷன் தரேன், எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது 3த்துல 1 தொடு அப்படிங்கிறப்ப, முதல்ல நீ 3ம் என்னென்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப நீயே கண்டுபிடி பார்க்கலாம், சினிமாக்கு, பார்க்குக்கு, பீச்சுக்கு அப்படின்னு சொன்னோன்னே 3மே எனக்கு அழைச்சிட்டு போறியா அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தானே என் பையன் கேட்டு நான் அழைச்சிட்டு போகாமல் விட்டுருவேனா, வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து பசங்க கூட வந்து இந்த பக்கம் பாரதி வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் தமிழ் வந்து கேட்குறாங்க, என்னம்மா உன்னை வந்து நீயே வந்து ஏமாற்றிக்கிறதுக்காக இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப, ரொம்ப தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது, அவன் தான் தம்பி வந்து ஆசையாக வந்து வெளியில் போகணுன்னு சொல்கிறான்ல, இந்த பக்கம் வந்து பீச்சுக்கு வா கிளம்பி போகலாம், உனக்கு வந்து டின்னரு ஹோட்டலில் போய் சாப்பிடலாம், அழைச்சிட்டு போகிறேன், நீ தேவையில்லாமல் நீயும் மனசை வருத்தப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப, கவலைப்படாதம்மா எல்லாமே சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. இந்த பக்கம் கல்யாணம் முடிஞ்சதை வந்து கெட்டிமேள சத்தத்தையே வந்து பாரதி வந்து நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்து வெளியில் வந்து சொல்லாமல் இந்த பக்கம் வருத்தத்தோடு இருக்காங்க. சரி நான் போய் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பைக் எடுத்துகிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து அந்த வழியாக வந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஒரு காரில் வந்து வேகமாக வந்து யாரோ ஒருத்தவங்க ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து காரை வந்து டக்குன்னு நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் பாரதி வந்து உதவி செய்கிறதுக்காக வேகமாக ஓடி வராங்க. வந்தோடனே தான் வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது இந்த பக்கம் அவங்க வந்து முதலாளி வந்து அந்த கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க, மித்ராவோட அண்ணன். என்ன ஆச்சு சார், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே 4-5 பேர் வந்துடுறாங்க. யாராவது கொஞ்சம் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து பாரதி கிட்ட வந்து கொடுத்தோன்னே, சரி வண்டி ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னீங்களா அப்படின்னு, இல்லை இல்லை நல்லா தான் இருக்கேன் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தண்ணி கொடுப்போன்னு தண்ணி எடுத்து தெளிச்சுட்டு தண்ணி கொடுக்குறாங்க. பாரதி நீயாமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் என்ன ஆச்சு சார், ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கீங்க, அதான் நீங்கள் நினச்சபடி உங்கள் தங்கச்சிக்கு வந்து எல்லா பிரச்சனையும் போராட்டத்துக்கு அப்புறமும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, இதுக்கப்புறம் நீங்கள் ஏன் வந்து இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, நீ என்னம்மா சொல்கிற, உன்கிட்ட உனக்கு வந்து நீ கல்யாணத்தப்போ முழுசாக இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப, பாதியிலேயே கிளம்பி போயிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அப்படின்னு, சாரி சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதோ ஒரு முக்கியமான ஒரு வேலை வந்துச்சா அதுக்காக தான் அடுத்த ஆர்டரை எடுத்து வச்சுருந்தேன், அதுக்காக தான் கிளம்பி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மித்ராவோட அண்ணன்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் அங்கே வந்து மண்டபத்தில் நடந்ததே வேற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பாரதி கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறதுக்காக வந்து வராங்க. சார் இப்போ அவசரப்படாதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க, அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலான்னு பாரதி சொல்கிறப்ப அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.